அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்னது காலையிலிருந்து கடையில் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்குமே தவிர ஒரு கஸ்டமர் கூட காணும் எப்படியும் கறி குழம்பு மீன் குழம்பு முட்டை குழம்பு வச்சா நம்ம கடையில் தானே வந்து மசாலா வாங்கி ஆகணும் ஆஹா போத பயங்கரமாக ஏறிப்போச்சு போச்சு அண்ணே பார்த்து போங்கண்ணே எங்கேயாவது விழுந்துடாதீங்க டேய் எனக்கே அட்வைஸா நாங்கள்லாம் மூணு ஃபுல் அடித்தாலும் முதல்ல வந்து நிற்போம் நீ பார்த்து போட ஆனால் பாக்கெட்டில் எவ்வளோ சில்லற இருக்கு அண்ணே அஞ்சு ரூபா இருக்குண்ணே அதை கொடு ஏண்டா அஞ்சு ரூபான்னு சொல்லிவிட்டு ஒத்தருவாய் கொடுக்குற அண்ணே அது அஞ்சு ரூபா காயின்ஸுன்னு என்ன அப்போது ஒரு ரூபாய்க்கும் அஞ்சு ரூபாய்க்கும் வித்தியாசமே தெரியலை ஆஹா ஒரு கஸ்டமர் வராரு என்னது இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்றாரு ஆஹா அவன் கடையில் என்ன இருக்குது கடையில் என்ன இருக்க எல்லாம் இருக்கியா உனக்கு என்ன வேணும் எனக்கு கடையே வேணும் கொடுப்பியா ஆஹா போதை தொண்டையில் நிற்கிது போல இருக்குது இது என்ன ஐஸ் போட்டியா ஆமாங்க புதுசாக வெயில் காலத்துக்கு ஆரம்பிச்சிருக்கோம் ஆமாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணும்னு கேளுங்க ரேட்டு எவ்வளோ இருபது இருபத்தஞ்சி நாற்பது ஆஹா நமக்கு கட்டுப்படி ஆகாது சரி உங்களுக்கு எது கட்டுப்படி ஆகுதோ கேளுங்க எடுத்து கொடுக்குறேன் சரக்குக்கு சைனீஸ் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா தான் ஆகுது ஆனால் நீ ஐஸ்கிரீமை நாற்பது ரூபா சொல்கிறீயா ஆ யாரை ஏமாத்துற என்னது ஏமாத்துறேண்ணா ஹலோ வேணு வாங்குங்க இல்லைனா இடத்த காலி பண்ணுங்க ஏயா இடத்த காலி பண்ணுறதுக்கு நான் என்ன புல்டோசராக கொண்டு வந்திருக்கேன் ஆஹா சரக்கு அடித்தவங்ககிட்ட பேசவே முடியாது போல் ஐயா ஏயா இப்போ உனக்கு என்ன தான் வேணும் ஆமாம் அவிச்ச முட்டை இருக்கா என்னது அவிச்ச முட்டையா யோ என்ன சரக்கு கடை நினச்சியா ஆமாம் இந்த ஐஸ் எவ்வளோ இது குல்ஃபி ஐஸு வெறும் அஞ்சு ரூபா தான் ஆஹா சரக்குக்கு சைனீஸ் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா ஊறுகா அதே அஞ்சு ரூபா இந்த குல்ஃபி ஐஸ் சரி குல்ஃபி ஐஸை கொடு என்னது காசை எந்த தேடு தேடுறான் எங்கே வச்சுருப்பான்னு தெரியலையே என்ன அது காசை காணும் ஆமாம் காசு கொடுத்துட்டானில்ல எனது காசு கொடுத்துச்சியா ஓ நீ எதுவுமே கொடுக்கலையா ஆஹா காசு காதில் இருக்கு இந்தா அஞ்சு ரூபா ஆஹா வெறும் அஞ்சு ரூபாயை வச்சுட்டு தான் இந்த அலப்பற பண்ணியிருக்கானா என்னயா குல்ஃபி ஆ என்ன அது இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது ஏயா ஏமாத்திரியா என்னது ஏமாத்திரண்ணா பின்ன ரொம்ப பழைய ஐஸை கொடுத்துருக்க பழைய ஐசா ஆமாயா எவ்வளோ சில்லுன்னு இருக்கு ஆஹா சில்லுன்னு இருந்தால் அது பழைய ஐஸா புதுசாக இருக்கு ஐயா யோ ஐஸுனாலே சில்லுன்னு இருக்கும் எங்காயா எனக்கு ஐஸு வேண்டாம் ஹாட்டாக ஏதாவது கொடு அஞ்சு ரூபாய்க்கு ஹாட்டா என்னது சரக்கு கடையில் கேட்குற மாதிரியே ஆட்டு கேட்குறான் அப்புறம் அதை ஊற்றுறதுக்கு கிளாஸ் கேட்பான் அப்புறம் அதுக்கு ஜைடிஸ் கேட்பான் ஆஹா யோ பயச கொடியா இந்தியாவும் அஞ்சு ரூபா முதல் கிளம்பு கட்டிங் அடிச்சுட்டு வந்து உன்னை கவனிச்சிக்கிறேன் ஆஹா கட்டிங்கு குவார்ட்ரு ஆஃப்னு எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க ஆனால் வயிற்றுக்கு கொஞ்சம் கூட செலவு பண்ண மாட்டேங்கிறாங்கள ஐயா இந்த பறிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்